அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான அறிவிப்பின்படி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நவம்பர் 26ல உருவாவது சென்யார் புயல். அதுவும் நான்கு மாவட்டங்களுக்கு கனமழைக்கான மஞ்சள் அலர்ட். எந்தெந்த மாவட்டத்துக்கு விடப்பட்டிருக்காங்க அண்ட் எந்தெந்த மாவட்டத்துக்கு கனமழை எச்சரிக்கை விடப்பட்டிருக்காங்க அப்படின்னு தான் பிரீஃபாக பார்க்க போகிறோம். அண்ட் நம்மளோட சேனலுக்கு இப்போ தான் வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் டிக் பண்ணிக்கோங்க. அண்ட் முக்கியமான விஷயம், வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்போ தான் நான் சொல்கிற தகவல் உங்களுக்கு வந்து முழுமையாக சேரும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா தென்காசி, நெல்லைக்கு நேற்று பார்த்தீங்கன்னா அதாவது கனமழைக்கு வாய்ப்பு இருக்கா சொல்லியிருக்காங்க. குறிப்பாக ஆரஞ்சு அலர்ட் விடப்பட்டிருந்தாங்க. எப்போனா நேற்று. அதாவது இன்று பார்த்தீங்கன்னா கனமழைக்கான மஞ்சள் அலர்ட் விடப்பட்டிருக்கு. எந்தெந்த மாவட்டம் தான் கூடுதலாக பார்க்க போகிறோம். அந்தமான் மற்றும் அதன் பகுதியில் நிலவிய ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி நாளை மறுநாள், அதாவது 26ஆம் தேதி புயலாக வலுப்பெற வாய்ப்புள்ளது என சென்னை வானிலை ஆய்வு மையம் கணித்துள்ளது. இவ்வாறு உருவாகும் புயலுக்கு மேற்காசிய நாடான ஐக்கிய அரபு எமிரேட் பரிந்துரையின்படி சென்யார் என பெயரிடப்பட்டுள்ளது. இதன் காரணமாக நேற்று பார்த்தீங்கன்னா மிக கனமழைக்கு, அதாவது ஆரஞ்சு அலர்ட் விடப்பட்டிருந்தாங்க. அதாவது எந்த மாவட்டம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி, தென்காசி மட்டும் சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி, தூத்துக்குடி, விருதுநகர், ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை, தஞ்சாவூர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருவாரூர், நாகை, மயிலாடுதுறை சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்று எந்தெந்த மாவட்டங்கள் சொல்லியிருக்காங்க, அதாவது குறிப்பாக மஞ்சள் அலர்ட் விடப்பட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம் சொல்லியிருக்காங்க. அதாவது நாளை பார்த்தீங்கன்னா நவம்பர் 26ஆம் தேதி கனமழைக்கான, அதுவும் குறிப்பாக மஞ்சள் அலர்ட் எந்தெந்த மாவட்டத்துக்கு விடப்பட்டிருக்காங்கன்னா தூத்துக்குடி, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாவட்டம் மட்டும் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் நவம்பர் 29ஆம் தேதி தான் ஏழு மாவட்டங்களுக்கு மிக கனமழைக்கான ஒரு ஆரஞ்சு அலர்ட் விடப்பட்டிருக்காங்க. குறிப்பாக எந்தெந்த மாவட்டங்கள் பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறை, கடலூர், விழுப்புரம், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், சென்னை, திருவள்ளூர் சொல்லியிருக்காங்க. எப்போனா 29ஆம் தேதி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏழு மாவட்டங்களுக்கு அதே 29ஆம் தேதி மிக கனமழைக்கான ஆரஞ்சு அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. அந்த மாவட்டங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா திருவள்ளூர், சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை சொல்லியிருக்காங்க. ஸோ மழை பற்றிய, வானிலை பற்றிய கூடுதல் தகவலை உடனுக்குடன் துல்லியமாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்க ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆல் டிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். அண்ட் முக்கியமான விஷயம், வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் மட்டும் போட்டுருங்க. Thank.